Kathiravan news சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். காட்டுக்குள் ஓடியொளிந்த சந்தேக நபர் செவ்வந்தியின் மறைவிடம் தொடர்பில் வெளியான தகவல். மினுவாங்கொடையில் சற்று முன்னர் துப்பாக்கிச்சூடு. சிஐடியிலிருந்து வெளியேறிய நாமல். வீதியோரத்தில் கோழிகளை அறுத்தவர் மீது நடவடிக்கை. யாழ் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்துக்கு எதிராக போராட்டம். தமிழர் பகுதியில் சடலமாக மீட்கப்பட்ட யாழ் சிறுவன். பல லட்சம் பெறுமதியான தங்க நகையை கொள்வனவு செய்த செவ்வந்தி. நடைமுறையாக உள்ள புதிய வரி நிலைப்பாட்டை அறிவித்த அரசாங்கம். இன்று முதல் இறக்குமதி செய்யப்படவுள்ள புதிய வாகனங்கள். வங்களா விரிகுடாவில் உருவாகியுள்ள காற்று சுழற்சி விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய இசாரா செவ்வந்தி தெபுவன ரன்னகல தோட்டத்திலுள்ள வீடொன்றில் இருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து அங்கு சோதனை மேற்கொள்ளப்பட்டது. குறித்த சோதனை நடவடிக்கை நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் அங்கிருந்த மூன்று பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனையடுத்து இராணுவத்தினர், விசேட அதிரடிப்படையினர் மற்றும் தெபுவன போலீசாரினால் குறித்த வீட்டுக்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் உள்ளிட்ட அதிகாரிகள் இராணுவம் மற்றும் போலீசாருடன் இணைந்து வீட்டை சுற்றியுள்ள பகுதிகளில் முழுமையான சோதனைகளை மேற்கொண்டுள்ளனர். சந்தேக நபரான செவ்வந்தி இரண்டு வாரங்களுக்கு முன்னர் எம்பிலிப்பட்டிய பிரதேசத்திலிருந்து தெபுவன போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மத்துகம ரென்னகல பிரதேசத்திலுள்ள நண்பர் ஒருவரின் வீட்டுக்கு சென்றதாக தகவல் வெளியானது. இதனையடுத்து நேற்றைய தினம் போலீசார் குறித்த வீட்டை சோதனையிட்டுள்ளனர். அந்த வீட்டுக்குள் ஒளிந்திருந்த நிலையில் இருபத்தி மூன்று வயதான யுவதி மத்துகம பகுதியில் உள்ள தமது வீட்டுக்கு அருகிலுள்ள வனப்பகுதியில் ஓடி ஒளிந்து மறைந்திருந்ததாகவும் அப்போது கைது செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவத்தின் பிரதான சந்தேக நபராக கருதப்படும் இசாரா செவ்வந்தி என்பவரின் உருவத்துக்கு இணையான யுவதி ஒருவரே இவ்வாறு ஓடி ஒளிந்திருந்த நிலையில் மத்துகம பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் குறித்த யுவதியின் கையடக்க தொலைபேசியையும் பரிசோதனை செய்வதற்காக நீதிமன்றத்திடம் உத்தரவை பெற்று அடுத்த கட்ட விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது.
மினுவாங்கொடை பத்தண்டுவன சந்தியில் சற்று முன்னர் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த துப்பாக்கி சூட்டுக்கு முப்பத்தி ஆறு வயதுடைய நபரொருவர் இலக்காகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் தாக்குதலை நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளனர். இந்நிலையில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நபர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் சந்தேக நபர்களை அடையாளம் காணவும் துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணத்தை கண்டறியவும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் ஏர்பஸ் ஒப்பந்தம் தொடர்பான விசாரணைகள் தொடர்பாக வாக்குமூலம் அளித்த பின்னர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சற்று நேரத்துக்கு முன் குற்றப்புலனாய்வு துறையிலிருந்து வெளியேறியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக நான்கு மணி நேரத்துக்கு மேலாக வாக்குமூலம் அளித்த பின்னர் அவர் சிஐடி வளாகத்தை விட்டு வெளியேறியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சிஐடியிலிருந்து முன்னிலையாகியுள்ளார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நடைபெற்ற ஏர்பஸ் கொள்வனவு தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காகவே அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு முன்னிலையானார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்ட போது ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு புதிய விமானங்களை மாற்றும் போது நடந்ததாக கூறப்படும் நிதி பரிவர்த்தனை தொடர்பாக வாக்குமூலம் பதிவு வழங்குவதற்காகவே அவர் குறித்த திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வீதியோரத்தில் உயிர் கோழிகளை இறைச்சிக்காக வெட்டி துப்புரவு செய்து கொண்டிருந்த நபருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக ஹட்டன் டிக்கோயா நகரசபை பொது சுகாதார பரிசோதகர் தெரிவித்துள்ளார். ஹட்டன் டிக்கோயா தரவளை பிரதான வீதியில் கோழிகள் இறைச்சிக்காக வெட்டி துப்புரவு செய்வதாக கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய சம்பவ இடத்துக்கு சென்ற பொது சுகாதார பரிசோதகர்கள் உடனடியாக கோழிகளை அகற்ற நடவடிக்கை எடுத்தனர். பொது இடத்தில் சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தியமைக்கு எதிராக வழக்கு பதிவு செய்து எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி ஹட்டன் மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளதாகவும் ஹட்டன் டிக்கோயா நகரசபை பொது சுகாதார பரிசோதகர் மேலும் தெரிவித்திருந்தார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்துக்கு எதிராக நாளை முதல் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் தொழிற்சங்க நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளனர். இது தொடர்பில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் வெளியிட்ட அறிக்கையில், நோயாளிகளது பாதுகாப்பை உறுதி செய்ய தவறியமை மற்றும் யாழ் போதனா வைத்தியசாலையினது நிர்வாகத்தினை தக்க வைப்பதற்காக மருத்துவமனை ஊழியர்களிடையே தொடர்ந்தும் சர்ச்சைகளை உருவாக்கும் முயற்சிகளை தொடர்ச்சியாக மருத்துவமனை பணிப்பாளர் மேற்கொண்டு வருவதை எதிர்த்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட நாம் தீர்மானித்துள்ளோம். நாங்கள் தொடர்ச்சியாக யாழ் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்தோடு இரண்டு மாதங்களாக கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வந்த நிலையிலும் நோயாளர்களின் பாதுகாப்பை யாழ் போதனா வைத்தியசாலையினது நிர்வாகம் உறுதி செய்ய தவறியமையால் தொழிற்சங்க நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு நாம் தள்ளப்பட்டுள்ளோம் என்பதை மன வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். பின்வரும் காரணங்களுக்காகவே நாம் எமது தொழிற்சங்க நடவடிக்கையை மேற்கொள்ள உள்ளோம். நோயாளர் அவசர சேவைகளுக்கான பிரிவுகளுக்கு ஆளணி பற்றாக்குறையாகவே அதே நேரம் சாதாரண பிரிவுகளுக்கு அதிகமான ஆளணியும் பொருத்தப்பாடற்ற விதத்தில் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இருப்பதனால் நோயாளரின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாமல் உள்ளது.
யாழ் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்தின் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்காக விபத்து அதிதீவிர சிகிச்சை பிரிவு உள்ள ஆபத்தான பணியாளரை பொறுப்பிலிருந்து அர்ப்பணிப்பான பணியாளரை இடமாற்றியுள்ளமை இந்நோயாளிகளின் உயிராபத்துக்கு ஏதுவான பாதகமான நிலைமை உருவாகியுள்ளது. எனவே சில ஊழியர்களின் பொறுப்புணர்ச்சி அற்ற நடவடிக்கைகள் தொடர்பாக மருத்துவ நிபுணர்கள் சுட்டிக்காட்டிய போதும் அவர்களை திருத்துவதற்கு இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் மருத்துவ நிபுணர்களால் தகவல்கள் கோரப்படும் போது தவறான தகவல்களை வழங்குவதுடன் தகவல்களை வழங்குவதை தாமதம் செலுத்துதல், மருத்துவமனையில் ஆபத்தான நிலையில் உள்ள அனைத்து நோயாளிகளினதும் பாதுகாப்பை உறுதி செய்யும் வரை தொழிற்சங்க நடவடிக்கையாக அதிதீவிர சிகிச்சை தவிர்ந்த சாதாரண பணிகளை இடைநிறுத்த முடிவு செய்துள்ளோம். இது நோயாளரின் நலன் கருதி எடுக்கப்பட்டுள்ள முடிவு என்பதனால் நீண்டகால நோக்கிலான சரியான முடிவுகள் எட்டப்படும் வரை தொழிற்சங்க நடவடிக்கையை தொடர வாய்ப்புள்ளது. இதனால் யாழ் போதனா வைத்தியசாலையில் அவசர சிகிச்சைகள் தவிர்ந்த ஏனைய சிகிச்சைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்படும் என்பதனை மன வருத்தத்துடன் நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த சிறுவன் ஒருவர் முல்லைத்தீவு பகுதியில் உள்ள நீர்நிலை ஒன்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சிறுவன் முல்லைத்தீவு வற்றாப்பளை பகுதியிலிருந்து இன்று மீட்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவில் உள்ள உறவினர் வீட்டுக்கு வருகை தந்த பதினாறு வயதுடைய சிறுவனை நேற்று காணாமல் போயுள்ளார். இந்நிலையில் உறவினர்களால் மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கையில் இன்று அப்பகுதியிலுள்ள நீர்நிலை ஒன்றிலிருந்து சிறுவன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மேலும் குறித்த சிறுவனின் மரணம் கொலையா அல்லது விபத்தா என்பது குறித்தும் காவல்துறையினர் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் மூளையாக செயல்பட்ட இசாரா செவ்வந்தி களுத்துறை நகரில் உள்ள நகைக்கடை ஒன்றிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளை கொள்வனவு செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. சஞ்சீவை கொலை செய்ய ஏற்பாடு செய்ததாக கூறப்படும் துபாயை சேர்ந்த ஹெகல் பத்திர பத்மே செவ்வந்தியின் வங்கிக் கணக்கிற்கு ஒரு லட்சம் ரூபாவை அனுப்பியுள்ளார். இதனை அடுத்து ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் தலைவர் கனேமுல்ல சஞ்சீவ கடந்த பத்தொன்பதாம் தேதி அளுத்கடை நீதிமன்றத்தில் வைத்து செவ்வந்தியால் கொலை செய்யப்பட்டார். செவ்வந்தி தற்போது தலைமறைவாகியுள்ள நிலையில் அவரது தாயும் இளைய சகோதரரும் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். இந்நிலையில் மற்றுமொரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் தலைவரான கெகல்பத்திர பத்மேவின் வழிகாட்டுதலின் பேரில் இக்கொலை மேற்கொள்ளப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. மேலும் தற்போது கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் பதினோரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
தற்போதைய சூழ்நிலையில் சேவைகள் ஏற்றுமதி வரியை நடைமுறைப்படுத்துவதை தவிர அரசாங்கத்துக்கு வேறு வழியில்லை என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஏற்றுமதி வரி செயல்படுத்தப்படாவிட்டால் மக்கள் இன்னும் கடுமையான வரியை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்று அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் அரசாங்க வருவாயை அதிகரிக்க பொதுமக்களுக்கு மேலும் சுமை இல்லாமல் வரையறுக்கப்பட்ட வரி முறையை செயல்படுத்த வேண்டும் என்றும் இந்த விடயத்தில் நிதி அமைச்சகத்தால் ஏதேனும் நிவாரணம் வழங்க முடியுமா என்று தாங்கள் ஆராய்வதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அரசாங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டம் இலங்கையில் உள்ள வெளித்தரப்பினருக்கு சேவைகளை வழங்கி அந்நிய செலாவணியை மீண்டும் கொண்டு வரும் தனிநபர்கள் மற்ற நிறுவனங்களுக்கு பதினைந்து சதவீத சேவைகள் ஏற்றுமதி வரியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் ஒன்று முதல் நடைமுறைப்படுத்த உள்ளதாக கூறப்படுகிறது. பிப்ரவரி இரண்டாம் தேதியன்று அரசாங்கம் இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்தியதை அடுத்து இன்று இலங்கைக்கு வாகனங்களின் முதல் இறக்குமதி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட இன்று இறக்குமதியாகும் அனைத்து புதிய வாகனங்களும் வாடிக்கையாளர்கள் முன்பதிவு செய்யப்பட்டு விட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தென்கிழக்கு வங்காள விரிகுடாவின் உருவாகிய காற்று சுழற்சி தற்போது இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் எழுநூற்றி தொன்னூற்றி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் காணப்படுவதாக யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். மேலும் மேற்கு திசை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கிடைக்கும் மழை எதிர்வரும் மூன்றாம் தேதி வரை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை முதல் மழை சற்று தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படும். அதேவேளை உருவாகியுள்ள சுற்றுச்சுழற்சி காரணமாக அடுத்த சில நாட்களுக்கு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் காற்று வேகமாக குறைப்பாக மணிக்கு முப்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கரையோர பகுதிகளில் காற்று மணிக்கு நாற்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். இன்று முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் கடற்தொழிலாளர்களை கடலுக்கு செல்வதில் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். அதேவேளை எதிர்வரும் மார்ச் மாதத்தில் கணிசமான நாட்கள் மழையுடன் கூடிய நாட்களாக அமையும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருக்க கதிரவன் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.